Welcome to Seetha's pages.
இது மனோகரம். மனோகரம் அப்படின்னா ஒரு பெருசாக வேறு ஏதோ ஒரு டிஷ் நினச்சிடாதீங்க. இது தேன்குழல் தான். தேன்குழல் வந்து ஒரு இனிப்பு முறுக்கு மாதிரி மாற்றுறது எப்படி அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு முறுக்கு, அதாவது தேன்குழலை பொடி பண்ணி வச்சுருக்கு. ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கு. அரை கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு இதில் ஒரு அந்த அரை கப்பு தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். இது எதுக்குன்னா, முதல்ல இது வெல்லத்தை கரைய வச்சு இதில் இருக்கிற மண், கல் இதெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தனியாக முதல்ல இதை சூடு பண்ணி இதை கரைக்கிறோம். இப்போ நல்லா கரையுது. இது கரைஞ்ச உடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணலாம். ஃபில்ட்ரு பண்ணி வேறு ஒரு பேன் வச்சு அதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அதில் இதை மாற்றிடலாம். கரைஞ்சிடுச்சு. இதை நம்ம இப்போ வடிகட்டலாம். இந்த பேனை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிகிட்ருக்கு. இதில் வடிகட்டிடலாம். அதில் பாருங்கள், வடிகட்டி முடித்த உடனே அதில் இருக்கிற கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம பாகு திக்காக பாகு எடுக்கணும். இதை அப்படியே கிளறி கிளறி விடலாம். இது வந்து சைடில் பிடிக்காத, நீங்கள் நான்ஸ்டிக் போட்டிங்கன்னா அது ஈஸியாகவே தெரியும். சைடில் ஒட்டாது, அப்படியே சைடெல்லாம் விட்டு பிரிஞ்சு ஒன்றா வரும். ஸோ இதை வந்து நான் ரெண்டு விதமாக காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து தட்டில் போட்டு இதை நல்லா பொடி பண்ணி விட்டுக்குங்க இந்த தேங்குழலை. அதாவது இது தெரியாதவங்களுக்காக இதில் நீங்கள் அந்த தட்டில் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த வெள்ளைப்பாகை போட்டு நீங்கள் கலந்துக்கலாம். இல்லைன்னாலும் இதில் போட்டு கலந்துக்கலாம். நான் ரெண்டுத்தையுமே காட்டுறேன். இது பாகு வந்து நமக்கு எப்படி கட்டி ஆகுதுன்னு தெரியறதுக்காக ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது, அதில் விட்டு பார்க்கணும். பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப தின்ன அப்படியே கரையுது பாருங்கள். இது பதம் இல்லை. அதில் நம்ம வந்து கம்பி பாகு, கட்டி பாகுலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் இதை விட்டு உருட்டி பாருங்கள். உருட்டை வருதுன்னா அது நல்ல பாகு வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோ தெரிஞ்சால் போதும். இதுவும் நல்லா ஆகலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கலரலாம்.
இது பாருங்கள், நல்லா கெட்டியாக உருட்டை வருது பாருங்கள், உருண்டையாக வருது பாருங்கள். ஸோ இதுதான் பாகு நமக்கு. இந்த பதம் போதும். இப்போ இதை நம்ம கிளறிட்டு நல்லா கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நான் கொஞ்சம் தட்டில் ஊற்றி காட்டுறேன், அதுக்கப்புறமா மொத்தமாக போட்டு காட்டலாம். பாருங்கள், இதில் கிளறுறோம். இதில் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட இதில் பாகு ஊற்றிக்கலாம், பாகு ஊற்றி கிளறிக்கலாம். அது தெரியாதவங்களுக்காக இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது உருண்டை கூட நம்ம அப்படி தான் உருட்டுவோம். பொரி உருண்டை எல்லாம் பண்ணும்பொழுது இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இது எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுலேயுமே வந்து சில பேர் இதை உருண்டையாக பிடிச்சி வைப்பாங்க, சில பேர் இது உதிரியாகவே சாப்பிடுவாங்க. ஸோ இது எப்படி வேணும்னாலும் நம்ம பண்ணலாம். நான் இன்றைக்கி உதிரியாக தான் காட்ட போகிறேன். ஸோ இதில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் இருக்கிற பாகுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்குழல் பிடிச்சி போட்டுடுறேன். இதை கிளறிட்டு நம்ம அதையும் சேர்த்து இதுலேயே சேர்த்து போட்டு கிளறிடலாம். தட்டில் இருக்கிறதையும் இதுலேயே சேர்த்துடுறேன்.
எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடுறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அது தனியாக எடுத்தது.
ஸோ இது டோட்டலாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்புக்கு வந்து 1.5 1.75 கப்பு முறுக்கு போட்டிருக்கு, தேங்குழல் சேர்த்துருக்கு. ஸோ அவ்வளோதான். இது ஆறின பிறகு நம்ம இதை வேறு எதுலையாவது மாற்றிடலாம். அப்போ நீங்கள் இதை உதிரி உதிரியாக மாற்றிக்குங்க. செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.